வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அமைச்சரவையிலிருந்து பொன்முடி விடுவிக்கப்பட்டிருந்தாரு. விடுவிக்கப்பட்ட பொன்முடி கைதும் செய்யப்படல. சற்றேறக்குறைய அவருக்கு ஒரு மாத காலம் மேல்முறையீடு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில இப்ப பொன்முடி எப்படி இருக்காரு, பொன்முடியினுடைய இப்போதைய நிலை என்ன அப்படிங்கிறதோட தகவல்களை தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். தமிழக அமைச்சரவையில மிக முக்கியமான அமைச்சர்கள்ல ஒருவரா இருந்தவர் தான் பொன்முடி. உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்தாரு. பெண்கள் ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படின்னு அவர் நக்கல் நையாண்டி பண்ணதுல இருந்து ஆரம்பிச்சு கவர்னரோட மல்லு கட்டினது வர சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாம போயிட்டு இருந்தாரு பொன்முடி. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்துல அவர் திமுக அன்றைய நாள்ல தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் தலைமையிலான அமைச்சரவையிலையும் இடம்பெற்றிருந்தார். அந்த அமைச்சரவையில உயர்கல்வித்துறை மட்டுமில்லாம கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருந்தாரு பொன்முடி. அப்ப வருமானத்துக்கு அதிகமா ஒன்றே முக்கால் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து குவித்ததா சொல்லி அதற்கு பின்பு வந்த அதிமுக ஆட்சியில வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்குல பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சி பெயரும் சேர்த்திருந்தாங்க. லஞ்ச ஒழிப்பு போலீசார் இந்த வழக்கை தொடர்ந்திருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த வழக்குல இருந்து பொன்முடியும் அவருடைய மனைவி விசாலாட்சியையும் நீதிமன்றம் விடுவிச்சிருந்துச்சு. அதாவது நிரபராதின்னு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. இந்நிலையில இந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு செய்யப்பட்டது லஞ்ச ஒழிப்பு துறையில. அதனுடைய தீர்ப்பு தான் சில தினங்களுக்கு முன்பு வெளியாச்சு. அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில முதல்ல குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பொன்முடியும் அவருடைய மனைவியும். அதற்கு பின்பு அவங்க ரெண்டு பேருக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருந்தாங்க. இந்த தண்டனையிலிருந்து அவருக்கு ஒரு மாத காலம் இடைக்காலமா அவருக்கு மேல்முறையீடு செய்யறதுக்காக கைது செய்யப்படாம இருந்தாங்க. பொன்முடி இப்ப எப்படி இருக்காரு தெரியுமா? பொன்முடி அண்மையில மு க ஸ்டாலினையும் சந்திச்சிருக்கார். ஏற்கனவே அதிமுக அமைச்சராக இருந்து அதற்கு பின்பு திமுகவிலும் அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அவர் மேல ஒரு முறைகேடு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்ப புழல் சிறையில இருக்கிற நிலையிலும் அவர் விடுவிக்கப்படல. அமைச்சரவையில இருந்து இலாகா இல்லாத அமைச்சரா தொடர்றார். இந்நிலையில தான் இரண்டாவது விக்கெட்டா பொன்முடியும் அமைச்சர் பதவியை இழந்திருக்கார். ஆனாலும் பொன்முடி தன்னை முதன் முதல்ல குற்றவாளி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல சி எம் ஸ்டாலினை சந்திப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அன்றைய நாள்ல அவர் சந்திக்க முடியல. காரணம் என்னன்னா, டெல்லியில நடந்த மாநாட்டுக்காக, அதாவது இந்தியா கூட்டணியினுடைய மாநாட்டுக்காக போயிட்டாரு மு க ஸ்டாலின். சரி, அடுத்ததா தண்டனை அறிவிச்சாங்க. தண்டனை அறிவிச்ச அன்னைக்காவது இவர் சி எம் ஸ்டாலினை சந்திப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அன்றைய நாள்ல தான் தென் மாவட்டங்கள்ல கடினமான ஒரு மழை வெள்ளம் ஏற்பட்டுச்சு. வெள்ளத்தை மீட்பு பணிகளை பார்வையிடுறதுக்காக முதல்வர் மு க ஸ்டாலின் அப்ப தூத்துக்குடி வந்துட்டார். இந்நிலையில அதுக்கெல்லாம் போயிட்டு வந்த உடனே சென்னையில நேரடியா மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களை போய் சந்திச்சிருக்காரு பொன்முடி. அப்ப ரொம்பவே உடைஞ்சிட்டாராம். மு க ஸ்டாலினை விட ஒரு மூன்று வயது சீனியரு பொன்முடி. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அரசியல் செஞ்சவர். ரொம்ப உடைஞ்ச உடனே ஸ்டாலின் அவரை பார்த்துட்டு, பொன்முடியை நம்ம இப்படி பார்த்ததே இல்லையே, இவ்வளவு உடைஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொன்ன உடனே பொன்முடி சொன்னாராம், தீர்ப்பு எனக்கு சாதகமா வரும் தான் வக்கீல்கள்லாம் சொன்னாங்க, நான் கூட அப்படித்தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அப்படிதான் நானும் நம்பினேன் அப்படின்னு ஸ்டாலின் ரொம்ப கவலை தோய்ந்த முகத்தோட சொன்னாரா. கூடவே இன்னொன்னு சொன்னாரா, திமுக வழக்கறிஞர் அணி ஆக்டிவா செயல்படும், சரி, உங்களுக்கு டெல்லியில போய் உச்ச நீதிமன்றத்துல கண்டிப்பா இந்த தீர்ப்பு வந்து செல்லாது, இடைநிறுத்தம் பண்ணுவாங்க, அப்படி ஏதாவது ஒரு சூழல் வரும், நம்பிக்கையோட இருங்கன்னு மு க ஸ்டாலின் ஆறுதலா சொல்லி அனுப்புனாரா. இதனிடையில தான் இவரை பொன்முடிய மு க அழகிரியும் பார்த்திருக்கார். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வாரிசுகள்ல ஒருவரான அழகிரி ஸ்டாலினுக்கு இடையில இருந்த குடும்ப பகை, அந்த பிரச்சனையெல்லாம் ஊரறிந்த செய்தி. இப்ப அண்மை காலமா அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு உறவு சுமூகமான நிலைக்கு திரும்பி இருக்கு. அண்மையில மதுரைக்கு போன உதயநிதி ஸ்டாலின் கூட என்னோட பெரியப்பாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி மு க அழகிரியை போய் சந்திச்ச காட்சிகளும் வெளியாயிருந்துச்சு. இந்நிலையில தான் திமுகல ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுல மு க ஸ்டாலின் ஆதரவாளரா இருக்க முடியும் அல்லது பொன்முடி ஆதரவாளரா இருக்க முடியும், மன்னிக்கணும், ஒன்றுல மு க ஸ்டாலின் ஆதரவாளரா இருக்க முடியும் அல்லது மு க அழகிரி ஆதரவாளரா இருக்க முடியும். ரெண்டு பேர்ல யாருக்கு ஆதரவாளர்கள் அப்படிங்கறதுல ரொம்ப கடுமையான பனிப்போர்லாம் நிலவிட்டு இருந்துச்சு. ஆனா அப்பவே பொன்முடி மு க ஸ்டாலின் கிட்ட எந்த அளவு நெருக்கமோ அதே அளவுக்கு அழகிரி கிட்டையும் நெருக்கமானவர். அந்த நிலையில தான் சென்னையில சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய பொன்முடியினுடைய வீட்டுக்கே போயிருக்காரு மு க அழகிரி. மு க அழகிரி சென்னையில இப்ப ஏன் இருக்காருன்னா, அவருடைய மகன் துரை தயாநிதிக்கு ஒரு அறுவை சிகிச்சை நடக்குது சென்னையில. அந்த சிகிச்சைக்காக தான் அவர் அங்கேயே முகாமிட்டு இருக்காரு, அங்கேயே தான் தங்கி இருக்காரு. இந்நிலையில தான் அவர் பொன்முடி வீட்டுக்கே போயிருக்காரு. பொன்முடியினுடைய வீட்டுக்கு போனோம்னா பொன்முடி ரொம்ப மனசு விட்டு பேசியிருக்காரு. ரொம்ப நம்பணும், கண்டிப்பா விடுதலை செஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சேன், நம்ம வழக்கறிஞர்கள் கூட என்கிட்ட அப்படிதான் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு ரொம்ப கவலை தோய்ந்த முகத்தோட சொன்னாராம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நிமிடங்கள் மு க அழகிரி அவர்கிட்ட பேசியிருக்காரு. அந்த முப்பத்தைந்து நிமிடங்களுமே சமாதானமா இருங்க, நல்லது நடக்கும், உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு பண்ணிருக்கீங்கல்ல, கண்டிப்பா அதுல நல்லது நடக்கும், இந்த தண்டனையை நிறுத்துவாங்க, நம்பிக்கையோட இருங்க, பதவியில இருந்தமோ இல்லையோ நீங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் மக்கள் கிட்ட பேசப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா பொன்முடி என்னங்க நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு விழுப்புரம் மக்களே நெகட்டிவா பேசுறதையும் கேட்க முடியுது. பொன்முடி தலைமையில கல்யாணம், பொன்முடி தலைமையில மகளுக்கு காது குத்து, பொன்முடி தலைமையில வளைகாப்பு நிகழ்ச்சி, பொன்முடி கலந்து கொள்ளக்கூடிய அரசு நிகழ்ச்சிகள்னு அடுத்த முப்பது நாளுக்குமே அவருக்கு ஷெட்யூல் ரொம்ப இருந்துச்சு. ஆனா அந்த அத்தனை நிகழ்ச்சிகளையுமே கேன்சல் பண்ணிட்டாராம் பொன்முடி. வீட்டை விட்டு வெளியில போறதும் இல்ல பொன்முடி இப்ப. அது மட்டும் இல்லாம அவரை கட்டாயமா சந்திக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு கூட எண்டு கார்டு போட்டு வேண்டாம், தயவு செய்து என்னை பார்க்க வராதீங்க, நான் பார்க்கிற மனநிலைமையில இல்ல, ஒரு மாதம் தான் டைம் இருக்கு, என் மனைவி விசாலாட்சிக்கு கூட மூன்றாண்டு சிறை கொடுத்துட்டாங்க, அவ என்ன பண்ணா, ஒரு குடும்ப தலைவி, அவளுக்கு சொந்தமா நூத்தி பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, அந்த நிலத்தின் மூலம் அந்த வருவாய்க்கு அவங்க சரியா ஆடிட்டிங் பண்ணாத ஒரு விஷயம் தான் இப்ப பிரச்சனையாயி போச்சு அப்படின்னா ரொம்ப மனசு விட்டு ரொம்ப புலம்புனதா சொல்லப்படுது. யாருங்க செஞ்ச தப்பை ஏத்துக்கிறா அப்படின்னு பேசுறவங்களும் இன்னைக்கும் விழுப்புரத்துல இருக்காங்க. இந்த நிலையில பொன்முடி வெளியிலையும் அதிகமா வர்றதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. விரு அந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை அங்க இரண்டு அமைச்சர்கள் இருக்காங்க.
ஒன்று பொன்முடி, இன்னொன்னு செஞ்சி மஸ்தான். செஞ்சி மஸ்தான் செஞ்சி பேருந்து நிலையத்துல டீ கடை போட்டிருந்தவர். ரெண்டு பேருமே செஞ்சி ராமச்சந்திரனுடைய பாசறையில அரசியலுக்கு வந்தவங்க. செஞ்சி மஸ்தான் இப்பொழுதும் அமைச்சராக இருக்கார். அதனால வேற வழியே இல்லாம எல்லாரும் செஞ்சி மஸ்தானை இப்ப நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறதுக்காகவும் போறதுக்காகவும் அவரை பின்னாடி போகக்கூட ஒரு சூழலையும் பார்க்க முடியுது. பொன்முடி கடந்துகிறதா இருந்த ரொம்ப தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகளை அவருடைய மகனும் எம்பியுமான கௌதம சிகாமணிய அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காரு. பொன்முடி மொத்தத்துல தன்னோட நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு, இனிமேல் நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பிட்டு இருக்கிறதா அந்த பகுதிவாசிகளே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பொன்முடி இந்த இடியாப்ப சிக்கல்கள்ல இருந்து மீண்டு வருவாரா? அவருடைய இப்போதைய இந்த நிலை இடைக்கால நிவாரணமாக அவருக்கு இருக்குமா? அல்லது உச்சநீதிமன்றத்திலும் அவருடைய அந்த முறைகேடு வழக்குல உரிய தண்டனை மீண்டும் உறுதி செய்யப்படுமா? அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்குல உச்சநீதிமன்றத்திலும் தண்டனை அறிவிக்கப்பட்ட குற்றவாளியாகி வாழ்நாளிலே இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகள் தேர்தலையே சந்திக்க முடியாத நிலையே தொடருமா அப்படிங்கிறத பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.